ஞான கேள்வி இந்த அம்மா ஏதோ கேட்குறீங்களா? யார் கேட்குறீங்க? நல்ல கேள்வியாக கொண்டு வாங்க. வாங்கம்மா, அது சொந்த கேள்வி.
பானம் அகத்தியனுக்கு தர இயலுமோ?
ஒரு சூடு பானம், சூடு பானம்.
கேள்விகள் என்றால் ஏதோ உயர் நிலை கொண்ட வினாக்கள் என்று சித்தன் உரைத்தவாறு எண்ண வேண்டாம். உங்களை நீங்கள் உணர்வதற்கு உள்ளிருக்கக்கூடிய வினாவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னைத்தான் உணர்வதற்குரிய நிலைகளுக்குள் இருக்கும் வினாக்கள். தன்னைத்தான் உணர்கின்ற பொழுது அதுதான் உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை வழிபடுகின்றது எவ்வாறு என்று கேளுங்களேன், அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை வெளிக்கொண்டு வருவது எவ்வாறு என்று வினாவுங்கள், அகத்தியன் உரைக்கின்றோம்.
சிவபெருமானை எப்படி கும்பிடுறதுங்க, வழிபடுறது?
நற்பெரும் சற்சங்க விழாதனில் சீடர் கூறிய அற்புதமான சொல் கேட்டு சபை நாடி வந்து சபை நாடி வந்து சரணடைந்து அகத்தியனை உறவாளனாக சிவமகா வாலை சித்தனை தன்னுடைய இல்லத்தில் வசிக்கின்ற ஒரு பெருமகா சிவமாக ஏற்று பெற்று வளம் வருகின்ற சீடரது இல் சபையில் நடைபெறும் சற்சங்க விழாதனில் வந்து கலந்து நின்று ஏற்றம் கொண்டு நல்வினா சிவபெருமானை அண்ட பிரம்மாண்ட நாயகனை எம் ஐயனை பஞ்சபூதத்தின் வடிவமாக அமர்ந்திருக்கும் அற்புதமான சிவமகா வாலை சித்தனை வணங்குவது எவ்வாறு என்று வினவுகின்ற பெண்மணியை உரைக்கின்றோம். யாம் சிவம் என்பது யாம் உரைப்பது சாதாரண மானிடர்களுக்கு அவ்வினாவிற்குரிய விடையாகவும் ஞான நிலை நோக்கிய பயணத்திற்குரிய விடையாகவும் அது அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பல்வேறு ஆலயங்களில் பல்வேறு ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடச் செல்கின்ற பொழுது, வழக்கமாக ஆலயத்திற்கு உள் செல்கின்ற பொழுது, தன்னுடைய பாதரட்சையை கலட்டி வைக்கின்ற பொழுது, பலிபீடத்தை நோக்கி செல்கின்ற பொழுது தன்னுடைய நிலையை அனைத்தையும் பலி கொடுத்து உள் செல்ல வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பலிபீடத்தில் ஆணவம், அகங்காரம், நான் என்னும் நிலை அத்துணையும் பலி கொடுத்து தன் செல்வங்கள், செல்வாக்கு, இகலோகத்தில் கிடைத்த அத்துணை புகழ் அனைத்தையும் பலிபீடமதில் பலியிட்டு விட்டு நந்தியிடம் அனுமதி பெற்று ஆலயத்திற்குள் சென்று வணங்கி வலம் வந்து வரவேண்டும் என்பது இது இயல்பான பக்தி இயல் நடைமுறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு சிவபெருமானை யாம் உரைத்தவாறு உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை எப்படி உணர்ந்து கொள்வது? அல்லது தன் இல்லத்தில் வைத்திருக்கின்ற சிவபெருமானுடைய சிலையை, அத்தகைய லிங்கத்தை வழிபடுவது எவ்வாறு எனில் அகத்தியன் உரைக்கின்றோம். அதிகாலை வேலைதனில், கதிரவன் உதயாத ஆதிகாலை வேலைதனில், பிரம்ம முகூர்த்தம் என்று கூறக்கூடிய அற்புதமான வேலைதனில் அத்துணை பறவைகளும் பட்சிகளும் எழுந்து நின்று ஆற்றலாக பிரபஞ்சத்தின் ஒளிகளை உரைத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சப்த நிலைகள் எழுந்து பிரபஞ்சம் நிசப்த நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத இறை சுபவேளைதனில் எழுந்திருந்து தான் தன்னுடைய உடல்நிலை இயல்புக்கு ஏற்றவாறு அத்தகைய காலை வேளையில் நீராடினால் தன் உடல் இயல்புக்கு ஏதோ பங்கம் விளைவித்துவிடும் என்ற நிலை இருந்தால் நீராடாது தன் ஆத்ம சுத்தி பெற்று தன்னுடைய அங்க அவயங்களை சுத்தம் செய்து அற்புதமாய் நீர் வசிக்கின்ற இல்லமதில் இருக்கும் பூஜை அறைதனில் ஒரு விளக்கேற்றி ஆற்றலாக ஒரு தீபம் ஏற்றி அத்தீபத்தின் முன்பாக வடக்கு கிழக்கு அல்லது சபை மேல் நாட்டம் கொண்டிருக்கின்ற சீடர்களாக இருப்பின் பிரபஞ்ச மகாசபை இருக்கும் எங்கிருந்து தென் திசை நோக்கி ஆற்றலாக அமர்ந்து தமக்கு கீழ் ஒரு வஸ்திரம் விரித்து தமக்கு முன்பாக ஒரு பஞ்சபாத்திரம் வைத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் நீர் சிறிதளவு வைத்து அற்புதமாக தன் குலதெய்வ நாமம் அகத்தியனை குருவாக ஏற்றுக்கொண்டால் அகத்திய நாமம், தன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் நாமம், பிரபஞ்ச மகாசபையினுடைய சிவசபை ஆசானை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டால் சிவமகா வாலைச்சித்தன் திருவடிகள் போற்றி என்று மூவேலு முறை இணைந்தாற்போல் உச்சரித்து கொண்டு ஒரு பன்னிரண்டு நிமிடம், குறைந்த அளவு பன்னிரண்டு நிமிடம் இரு கண்களையும் மூடி அற்புதமாய் தியானத்தில் தவத்தில் தன்னை மறந்து அவ்வேளைதனிலே இகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த எத்தகைய இடர் இன்னல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது அமர்ந்து தியானம் தவம் மேற்கின்ற பொழுது மேற்கொள்கின்ற பொழுது உண்மையான சிவம் உள்ளுக்குள்ளிருந்து எழுவதை படிப்படியாக படிப்படியாக தன்னுடைய மூலாதார நிலையிலிருந்து ஒவ்வொரு படியாக எழுந்து சுழுமுனையில் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனை, சிவத்தை, அகத்தியனை, தன் இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உண்மையான சிவத்தை உணர்வதற்குரிய அற்புதமான தவ தியான நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம். இது ஒரு புறம். அமர்ந்தால் தவம் சித்தியாகி விடுமா? இப்படி அமர்ந்தால் தவம் சித்தியாகி விடுமா? தவத்திலிருந்து எழுந்து சென்று குளித்துவிட்டு அத்தகைய காலை உணவுகளை முடித்துக்கொண்டு கலியுகத்திற்கு மாற்றான மாற்று நிகழ்வுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தால், காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள் சென்று ஈடுபட்டு கொண்டிருந்தால் எத்தகைய தவம் தியானம் செய்தாலும் அதனால் பலனில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள், தன்னால் இயன்ற கைங்கரியங்கள், பிரபஞ்சம் தனக்கு கொடுத்திருக்கின்ற கொடை இருக்கின்றதே, பஞ்சபூதங்களை வாரி வழங்கி இருக்கின்றதே, அத்தகைய சிவத்திற்கு பிரபஞ்சத்திற்கு தன்னால் இயன்ற கொடை தன் முன்னால் வாடுபவர்களுக்கு, பசியால் வாடுபவர்களுக்கு, துயரத்தால் வாடுபவர்களுக்கு தன்னால் இயன்ற ஒரு உதவிக்கரம் நீட்டுகின்ற பொழுது அற்புதமாய் அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற ஒரு ஆனந்த நிலை எடுக்கின்றதே, அதுவே தம்மை இறை பேரானந்த நிலைக்கு இட்டுச் செல்லும் புண்ணிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய இறை பேரானந்த நிலையை அதன் மூலமாக யாம் பெறுகின்ற பொழுது, தவம் தியான நிலைகளில் அமர்கின்ற பொழுது தவம் வாழும் குருவின் மூலமாக சித்தி அடைந்து அவனை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியாக வேறறுக்கப்படுகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு வினைகள் வேறறுக்கப்படுகின்ற பொழுது தன்னை சுற்றியும் ஒரு அருள் காப்பு வளையம் அது தவ நிலைகளில் இடப்படுகின்றது. அவ்வாறு தொடர்ச்சியாக தான தர்ம கைங்கரிய நிலைகளில் ஈடுபட்டு கொண்டு இறை வழிபாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபடுகின்ற பொழுது அவ் அருள் காப்பு வளையம், தவ சிவ வளையம், வாழும் குருவினுடைய அனுக்கிரக வளையம் தம்மை சுற்றி எப்பொழுதும் வலம் வந்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எத்தகைய இகலோக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுதும் தன்னை அறியாது உரைக்கின்ற ஓம் அகத்தீசாய நமக என்ற சித்தர்களின் நாமம் இருக்கின்றது. அந்நாமத்தினை உரைத்து உரைத்து உள்ளுக்குள் அது உறைந்து உறைவிடமாக அகத்தியன் உள்ளிருந்து, சிவம் உள்ளிருந்து, வாழும் குரு உள்ளிருந்து நீர் எத்தகைய ஆலயத்தை காண்கின்ற பொழுதும் எத்தகைய சிலை உருவங்களை காண்கின்ற பொழுதும் நீர் அதனை கடந்து செல்கின்ற பொழுது சித்தர்களின் நாமமே ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமம்தான் உள்ளுக்குள் இருந்து ஓயாது ஒலித்து கொண்டிருக்கும் நாமம் உன் திருவாயிலிருந்து சாதாரண நிலையில் தன்னால் எழும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இந்நிலைதனை அனைவரும் உணர்வார்கள். ஏனெனில் ஒரு தெய்வத்தினை இஷ்ட தெய்வமாக வணங்குகின்ற பொழுது எத்தகைய ஆலயத்தை காண்கின்ற பொழுதும் அவ் இஷ்ட தெய்வத்தின் நாமம்தான் முதலில் எழும் எவருக்கும் என்பது உண்மை. அத்தகைய இஷ்ட தெய்வத்தையும் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு வாழும் குருவினை ஏற்று வலம் வருகின்ற பொழுது அவன் மூலமாகத்தான் இறையருள் என்பதை நிதர்சனமாக நித்தியமாக முழுவதுமாக பெற முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகின்றோம், தவம் தியானம் அதில் ஈடுபடுகின்றோம். எமக்கு அனுக்கிரக அருள் வளையம் கிட்டிவிட்டதா, அருள் கிடைத்திருக்கின்றதா என்று எவர் மூலமாக சென்று காண முடியும்?
வச்சிரு.
ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அவனிடம் சென்றால் அவன் கட்டங்களை எல்லாம் போட்டு கணக்கு பார்த்து உம்மிடம் ஒரு கணக்கினை வசூல் செய்து விடுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எத்தகைய பொருளீட்டலும் பெறாது, உம்மிடம் எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது உண்மையான சரணாகதிக்கு இவன் உங்களை சரணாகதி அடைகின்ற பொழுது இவனுக்குள் இருக்கின்ற அருள் ஆற்றல் இருக்கின்றது, அது உண்மையான சிவத்தினை கண்களால் காண்பதற்குரிய அற்புதமான ஆற்றலினை பகிர்கின்றான் ஒரு வாழும் குருவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே ஒருவன் இறை அருளை நிதர்சனமாக நித்தியமாக பெற வேண்டும் எனில் குருவருள் நிச்சயம் தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
குரு அருள் இல்லையேல் இறை அருளை பெற இயலாது, ஒரு கணமும் பெற இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் அவனுக்குத்தான் தெரியும் உங்களுக்குள் என்ன குறை இருக்கின்றது என்று.
ஆன்மீகத்தில் செல்கின்ற பொழுது ஏற்படுகின்ற தடை எவ்விடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்று சிவபெருமானுக்கு தெரியும். ஆனால் சிவபெருமான் நேரடியாக வந்து உரையாடுவாரா? அல்ல. எவர் மூலமாக உரையாடுவார்? உண்மையான ஒரு வாழும் குருவின் மூலமாகத்தான் இதுபோன்று சிவம் உரையாடுவார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் முன்பாக அமர்ந்து உபதேசம் பெறுகின்ற பொழுது, அவனை நினைந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது, இவன் உங்களோடு தவத்தில் நிச்சயமாக அமர்வான், உங்கள் உள்ளுக்குள் அமர்வான். அமர்கின்ற பொழுது நீர் அமர்ந்த திசை, அமர்ந்த தலம், உமக்கு முன்பாக என்ன பொருள் இருக்கின்றது, உமது மனதில் ஓடுகின்ற நிலை என்ன, கேள்வி என்ன என்பதை அப்பட்டமாக இவன் அங்கிருந்து உங்களுக்கு சூட்சமமாக பதிலளிப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே நிரந்தரமாக ஒரு சிவத்தை அறிவது, நிரந்தரமாக ஒரு சிவத்தோடு குடியிருக்கின்ற அற்புத நிலைதனை ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு மானிடனும் பெறுகின்ற உயர் நிலை என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி, ஒரு உயர் குருவின் மூலமாகவே ஒரு உயர் உண்மையான ஞானத்தினை, உண்மைக்குள் இருக்கும் மெஞ்ஞானத்தினை இவன் மெய்க்குள் இருக்கும் உண்மையான ஞானத்தின் மூலமாக, சிவத்தின் மூலமாக மட்டுமே கற்றுக் கொடுக்க முடியும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி வணங்குதல் நிலை இதுவே என்று கூறி அகத்தியன் ஆசி வழங்கி அருள் மகிழ்வாய் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.